வணக்கம். நறுமுகையின் ஆடியோ நாவல். கதையின் பெயர் உன்னை நினைத்து உருகினேன். கதையின் குரலாய் கல்பனா விஜயசேகர். பாகம் 7. இப்பொழுது நாம் கதைக்கு போகலாம். வருண் ஆதியுடன் ஆபீஸிலிருந்து காரில் வெளியே வந்தார்கள். ஏய் மச்சி, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது நம்ம ஆஃபீஸில் என்றான் வருண். என்ன சர்ப்ரைஸ் மச்சி என்றான் ஆதி. அதை நான் இப்போ சொல்லிட்டா அது சர்ப்ரைஸ் இல்லடா மச்சி என்றான் வருண். போடா நீயும் சர்ப்ரைஸும் என்றான் ஆதி. ஒரு நாள் துளிரும் ஏகேவும் 2000 அப்பார்ட்மெண்ட் கட்டுவதை பற்றியும் அதன் பிளானை பற்றியும் பேசிக்கொண்டிருந்தார்கள். அப்பார்ட்மெண்ட்டுக்கு பிளானிங் ரெடி செய்ய சொன்னார். அப்பொழுது may I come in sir என்று ஒரு வாய்ஸ் வந்தது. அந்த வாய்ஸ் கம்பீரமாக இருந்தது. அந்த வாய்ஸை வைத்தே இது ஆதி என்று ஏகே கண்டுபிடித்து விட்டார். கம்மின் ஆதி என்றார் ஏகே. உள்ளே வந்தார்கள் ஆதியும் வருணும். ஆதி மிடுக்குடன் ஆளுமையுடன் பிஸ்தா கிரீன் கலரில் கோட் போட்டிருந்தான். அதே பிஸ்தா கிரீன் கலரில் டாப் அணிந்திருந்தாள் துளிர். வருண் இவர்கள் ட்ரெஸ் கலரை பார்த்து அதிர்ந்தே போனான். இவங்க அடங்கவே மாட்டாங்களா என்று நினைத்தான். அங்கு துளிரை பார்த்ததும் ஆதி அதிர்ந்து போனான். அங்கு அவன் துளிரை எதிர்பார்க்கவில்லை. என்ன ஆதி, நீ பர்மிஷன் கேட்கணுமா என்றார் ஏகே. இல்லைப்பா, நீங்கள் பிஸியாக இருப்பீங்க, டிஸ்டர்ப் செய்ய வேண்டாம் என்று நினைத்தேன் என்று சொன்னான் ஆதி. இவளை பார்த்ததும் ஆதிக்கு கோபம் வந்தது. அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல் அமைதியாக இருந்தான். ஆதியை பார்த்ததும் துளிருக்கு பயந்து கை கால் நடுங்கியது. காலை தரையில் அழுத்தி ஊன்றி நின்றாள். தலை குனிந்து கொண்டாள். ஆதியை துளிருக்கு இன்ட்ரடியூஸ் செய்தார் ஏகே. கண்களை உருட்டி மிரட்சியுடன் வணக்கம் என்று இரு கைகளை கூப்பி சொன்னாள் துளிர். அவன் எதுவும் பேசாமல் அவள் கண்களை உருட்டி பார்ப்பதையே பார்த்து கொண்டிருந்தான் ஆதி. இவள் பெயர் துளிர், நம்ம சரவணனின் மகள் என்று சொன்னார் ஏகே. ஆதிக்கு சரவணனை நன்கு தெரியும். ஆதி சிறு வயதாக இருக்கும் பொழுது கடைக்கு எங்கு செல்ல வேண்டும் என்றாலும் சரவணன் தான் அழைத்து செல்வார். தம்பி தம்பி என்று சொல்லி கூப்பிடுவார். நன்கு பார்த்து கொள்வார். தன்மையாக பேசுவார். ஆதிக்கும் அவரை மிகவும் பிடிக்கும். சரவணன் அங்கிள் டாக்டரா இவங்க என்றான் ஆதி. ஆமாம் என்றார் ஏகே. அவள் தலைகுனிந்து கொண்டிருந்தாள், என்ன பேசுவதென்று தெரியாமல். துளிர், நீ ஆதிக்கு ஹெல்ப் செய் என்றார் ஏகே. உடனே ஆதி, இல்லைப்பா நான் பார்த்துக்கிறேன் என்றான் ஆதி.
ஆதி துளிரை யாரோ ஃபாலோ பண்ணுறாங்களாம், டிடெக்டிவ் கிட்ட சொல்லி யாருன்னு பாருடா என்றார் ஏகே. இவங்களை யாரோ ஃபாலோ பண்ணுறது எப்படி இவங்களுக்கு தெரியும் என்றான் ஆதி. துளிரும் அவள் சிஸ்டரும் மாலுக்கு போனதிலிருந்து ஐஸ்கிரீம் வைத்து மோதியது வரை சொன்னார். பிறகு 5 ஸ்டார் ஹோட்டலில் அவர்கள் பார்த்ததையும் கோவிலில் பார்த்ததையும் தெளிவாக சொன்னார் ஏகே. பாவம் துளிர் அவர்களைக் கண்டு மிகவும் பயந்து விட்டார். சின்ன பொண்ணு, இவளுக்கு கேட்பதற்கு ஆள் இல்லை, தன்னையே அவளே பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதுவும் இல்லாமல் அவள் தங்கச்சியையும் அம்மாவையும் இவள்தான் பார்த்துக்கணும் என்றார் ஏகே. அதுவும் பணக்கார பசங்க போல இருக்கு, யாருன்னு கொஞ்சம் பாரு என்றார் ஏகே. ஓகேப்பா, நான் பார்த்துக்கிறேன் என்றான் ஆதி. என்னடா பார்த்துக்கிற, உன்னையே நீ பார்க்க வேண்டியது தான் என்று நினைத்தான் வருண். நம்ம ஒரு செல்ஃபி எடுக்கலாம் என்றான் வருண். ஆதி முறைத்தான். ஏகே உடனே ஓகே வருண் என்றார். லாஸ்டாக வருண் பக்கத்தில் வந்து நின்றாள் துளிர். வருணால் செல்ஃபி எடுக்க முடியாததால் ஆதி பக்கத்தில் துளிரை நிற்க வைத்துவிட்டு கடைசியில் நின்று செல்ஃபி எடுத்தான் வருண். ஃபோனை பார்த்தது செல்ஃபி நல்லா வந்திருக்கு என்று சொன்னான் வருண். ஆதி வருணை கோபமாக முறைத்தான். அப்பா இருக்கவே அவனால் எதுவும் பேச முடியவில்லை. சார், நான் கிளம்புறேன் என்று சொல்லி துளிர் சென்று விட்டாள். இவர்களும் வந்த வேலை முடித்து கொண்டு இவர்களும் கிளம்பினார்கள். அவளுக்கு என்ன தெரியும் என்று அப்பா அவளை வேலைக்கு எடுத்திருக்காரு, அதுவும் இல்லாமல் எனக்கு ஹெல்ப் செய்ய சொல்கிறார் என்றான் ஆதி. கடுப்பாக இருந்தான். ஆனால் இவனுக்கு தெரியவில்லை அவள்தான் இவனுக்கு ஹெல்ப் செய்வாள் என்று. இவள்தான் உன் சர்ப்ரைஸா என்று ஆதி கேட்டான். அதற்கு எஸ் என்றான் வருண். நம்ம கிட்ட நடந்ததையெல்லாம் அப்பா கிட்ட ஷேர் செய்திருக்கிறாள் என்றான் ஆதி. ஆமாண்டா, நாமே ஒரு டிடெக்டிவ் பார்க்கலாம் என்று சொல்லும்பொழுது அவள் எவ்வளவு பயந்திருப்பாள், அவள் ஹெல்ப்புக்கு அங்கிளை கேட்டிருக்கிறாள் என்றான் வருண். இனி அவளை பற்றி பேச வேண்டாம் என்றான் ஆதி. நம் நியூ ப்ராஜெக்டுக்கு பிளான் போடுறதுக்கு டிராயிங் வரைகிறதுக்கும் இன்டர்வியூ செய்யணும் என்றான் வருண். ஃபஸ்ட்டு ஆடு கொடுக்கலாம், ஜாப் வேக்கன்சி இருக்குன்னு என்றான் ஆதி. ஓகே ஆதி, இப்போவே கொடுக்குறேன் என்று சொல்லி நியூஸ் பேப்பர்லேயும் இன்டர்நெட்லேயும் ஆட் கொடுத்தார்கள். ஆடை பார்த்துவிட்டு ஏகே கேட்டார் ஆதியிடம், நம்ம துளிர் இருக்கா, நல்லா பிளான் போடுவா என்றார் ஏகே. அவ வேண்டாம்பா, நான் பார்த்துக்கிறேன் என்றான் ஆதி. உன் விருப்பம் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். ரூமிற்கு வந்தார் ஆதி. அவனுக்கு ஆதிரை நினைவாகவே இருந்தது.
அவங்க மட்டும் என் கூட இருந்தால் எல்லாம் அவளே ரெடி செய்து விடுவார், கொடுத்திருப்பார். இதை இன்டர்வியூவே வேண்டியதில்லை என்று நினைத்தான் ஆதி. அவள் ஏன் என்னை பார்க்க விரும்பவில்லை? இப்போ ஆதிரை என்ன செய்து கொண்டிருப்பாள் என்று நினைத்து கொண்டிருந்தான் ஆதி. உடனே துளிருக்கு புரை ஏறியது. உன்னை யாரோ நினைக்கிறார்கள் என்றாள் தென்றல். யாரடி என்ன நினைப்பார்கள் என்றாள் துளிர். வேற யாரு, CEO தான் இன்னைக்கு உன்னை நேரில் பார்த்தாரில்ல, அதான் நினைத்திருப்பார் என்றாள் தென்றல். அவர் எவ்வளவு உயரத்தில் இருக்காரு, என்னை யாருன்னு கூட தெரியாது, என் பேர் கூட தெரியாது என்றாள் துளிர். ஏகே வீட்டில் அனைவரும் கூடியிருந்தார்கள். ஜோதிடர் வந்திருந்தார். ஆதிக்கும் இயலுக்கும் என்கேஜ்மெண்ட் டேட் குறிக்க வந்திருந்தார். ஆதி அறையில் ஆதியும் வருணும் ஏதோ பிஸ்னஸை பற்றி டிஸ்கஸ் செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சடனாக உள்ளே வந்தாள் இயல். இதை பார்த்து ஆதி கடுப்பானான். உடனே வருண் வெளியே சென்று விட்டான். என்ன பேசிக் நாலேஜ் கூட இல்லை, பெர்மிஷன் கேட்டுவிட்டு உள்ளே வரணும் என்பது கூட தெரியல என்றான் ஆதி. இல்லாதான், நீங்கள் தனியாக இருப்பீங்க, அதான் பேசலாம் என்று வந்தேன் என்றான் இயல். சொல், என்ன பேசணும் என்று கேட்டான் ஆதி. இல்லை என்று தயங்கி என்கேஜ்மெண்ட்டுக்கு எங்கே ஷாப்பிங் போகலாம் என்று கேட்கலாம்னு வந்தேன் என்றாள் இயல். இதை பற்றி பேச கீழே அம்மா அப்பா பாட்டி இருக்காங்க, அவங்கக்கிட்ட போய் பேசு, இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு மேலே வராதே, எதுவாக இருந்தாலும் அம்மா இருக்காங்க, அவங்கக்கிட்ட பேசிக்கோ, இதுவே லாஸ்ட்டாக இருக்கணும் என்று சொல்லி அவளை அனுப்பினான் ஆதி. வருண் உள்ளே வந்தான். ஆனால் அவன் ஆதியிடம் எதுவுமே பேசவில்லை. ஆல்ரெடி கோபமாக இருந்தான். சரி ஆதி, நான் நாளைக்கு இன்டர்வியூ செய்யலாம் என்று சொல்லிவிட்டு கிளம்பினான் வருண். சாரி வருண் என்றான் ஆதி. எதுக்குடா சாரி, ஃப்ரீயாக விடுடா, ஆஃபீஸ் விஷயம்தான், நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லி வருண் கிளம்பினான். ச்சே, இவ வேற, இவளை மேரேஜ் செய்துக்கிட்டு நான் என்ன கஷ்டப்பட போகிறேனோ என்று நினைத்து கொண்டான் ஆதி. மார்னிங் இன்டர்வியூக்கு நிறைய பேர் வந்திருந்தார்கள். அப்பார்ட்மெண்ட் கட்டுவதற்கு பில்டிங் பிளான் போட சொல்லியிருந்தார்கள். அந்த பெரிய ஹாலில் நிறைய பெரிய ஒயிட் போர்டு வைத்திருந்தார்கள். இன்டர்வியூக்கு வந்தவர்கள் அனைவரும் பில்டிங் பிளான் ட்ரா செய்து கொண்டிருந்தார்கள். நிறைய பேர் பில்டிங் பிளான் மாடல்ஸ் வைத்திருந்தார்கள். ஆனால் எல்லோரையும் ட்ரா செய்ய சொல்லியிருந்தான் வருண். இதை சிசிடி கேமராவில் பார்த்து கொண்டிருந்தார் ஆதி. அனைவரையும் டிராயிங் முடிந்தவுடன் வெளியே வெயிட் பண்ண சொல்லியிருந்தார்கள். அனைவரும் வெளியே சென்றவுடன் ஆதி அந்த பிளான்களை பார்த்து கொண்டிருந்தான்.
அவனுக்கு ஒருத்தருடைய டிராயிங் கூட பிடிக்கவில்லை. அனைத்து பிளான்களையும் 2 டைம்ஸ் பார்த்தான். ஆனால் அவனுக்கு ஒன்று கூட பிடிக்கவில்லை. கொஞ்சம் சேடாக இருந்தான். ஏகே வருணிடம் என்ன ஆச்சு என்றார். ஆதிக்கு ஒருத்தருடைய பிளான் கூட சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை, அதான் சேடாக இருக்கான் என்றான் வருண். ஏகே வருணிடம், துளிர் நல்லா பிளான் அண்டு டிராயிங் எல்லாமே நல்லா பண்ணுவா. நான் ஆல்ரெடி ஆதிக்கு சொன்னேன், அவன் வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். நம்ம ஆஃபீஸ் டிராயிங் அனைத்தும் அவ தான் பார்த்துக்கிறா. நான் அவ்வளவு அழுத்தமாக சொல்கிறதுக்கு அவள் நல்லா ட்ரா பண்ணுறதால தான். நம்மக்கிட்டேயே நல்ல இன்ஜினியர் இருக்கும்பொழுது ஏன் வெளியே தேடுறீங்க? அவசரத்துக்கு அவளை டிராயிங் பார்க்க சொல்லுங்க என்றார் ஏகே. துளிரை கூப்பிட்டு ட்ரா செய்ய சொல்லுங்க. டிராயிங் நல்லா இல்லை என்றால் விட்டுடலாம், டிராயிங் நல்லா இருந்தால் கண்டினியூ பண்ண சொல்லலாம் என்றார் ஏகே. ஏகே பேச்சு வருணுக்கு நம்பிக்கை வந்தது. எப்படி ஆதியிடம் சொல்வது என்று யோசித்து கொண்டு ஆதி ரூமுக்கு வந்தான் வருண். ஆதி வீட்டுக்கு கிளம்பி கொண்டிருந்தான். என்னடா எங்கே கிளம்புற என்று கேட்டான் வருண். எனக்கு கொஞ்சம் தலைவலியாக இருக்கு, அதான் வீட்டுக்கு கிளம்புறேன் என்று கிளம்பிவிட்டான் ஆதி. ஒரு நிமிடம் வெயிட் செய் சொல்லிவிட்டு உடனே பாடிகார்டுக்கு கால் செய்து ரெடியாக இருக்க சொன்னான். பிறகு ஏகேக்கு கால் செய்து ஆதிக்கு தலைவலியாக உள்ளது, வீட்டிற்கு கிளம்புறான், நான் இங்கே பார்த்து கொள்கிறேன், பாடிகார்டுக்கு ரெடி செய்து விட்டேன், நான் ஆதி கூட செல்லவில்லை என்பதையும் மென்ஷன் செய்தான் வருண். ஓகேவா அங்கிள் என்று கேட்டான் வருண். ஓகே என்று சொல்லி ஃபோனை வைத்தார் ஏகே. ஏண்டா நான் வீட்டுக்கு போகிறதுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணுற என்றான் ஆதி. நான் ஒன்று சொன்னால் தப்பாக எடுத்துக்க மாட்டியே என்று கேட்டான் வருண். சொல்லுடா என்றான் ஆதி. இனிமேல் இது மாதிரி வெளியே தனியாக போக பிளான் பண்ணாதே. எனக்கு உன் சேஃப்டி தான் முக்கியம். அதே மாதிரி இந்த டிராயிங் எல்லாம் பெரிய விஷயமே இல்லை. இவ்வளவு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி அங்கிள் வைத்திருக்கிறார் என்றால் அதுக்கு தகுந்த அனைவரும் இங்கு ஒர்க் செய்வார்கள். நாம் சூஸ் பண்ணலாம் என்றான் வருண். ஓகே, நீ இப்படி பேசுகிறதால் கொஞ்சம் மனது ஆறுதலாக இருக்குது. 2 ஹவர்ஸ்க்கு பிறகு நான் கால் செய்கிறேன். கொஞ்சம் நான் தூங்கி எழுந்தால் சரியாகிவிடும் என்றான் Aadhi. Okay Aadhi, take care. நான் கூட வரவா என்று கேட்டான் வருண். இல்லடா, நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லி கிளம்பினான் ஆதி. கூடவே வருணும் வந்து பாடிகார்டுடன் டிரைவருடன் பேசி சொல்லி வழி அனுப்பி வைத்தான். ஏன் இப்படி இருக்கிறான் என்றே புரியவில்லை என்று நினைத்தான் வருண்.
வீட்டிற்கு வந்தான் ஆதி. அங்கே பாட்டி, அத்தை, அம்மா, இயல் எல்லாரும் ஹாலில் அமர்ந்திருந்தார்கள். என்னடா ஆச்சு என்று பாட்டி கேட்டார். ஒன்றுமில்லை பாட்டி, ஒரு பிஸ்னஸ் விஷயம் பேச வீட்டுக்கு வந்தேன். என்னை ஒரு 3 ஹவர்ஸ்க்கு டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் என்று சொல்லிவிட்டு லிஃப்டில் மாடிக்கு வந்தான். டேப்லெட் போட்டு படுத்து விட்டான் ஆதி. ஆதியின் வீட்டில் என்கேஜ்மெண்ட் நாளை என்பதால் அனைவரும் பிஸியாக வேலை செய்து கொண்டிருந்தார்கள். டெக்கரேஷன் வேலைகளையும் செய்து கொண்டிருந்தார்கள். வீடு மிக பெரியதாக இருந்ததால் வீட்டிலேயே என்கேஜ்மெண்ட் பிளான் செய்திருந்தார்கள். ஆதி நன்கு தூங்கி எழுந்து வருணுக்கு கால் செய்தான். என்னடா எப்படி இருக்க, ஓகேவா, சாப்பிட்டியா என்று கேட்டான் வருண். ஓகே, ஆனால் இன்னும் சாப்பிடவில்லை என்றான் ஆதி. நான் ஃபோன் செய்து மாடிக்கு எடுத்து வர சொல்கிறேன் என்றான் வருண். சரி என்றான் ஆதி. நான் ஒன்று சொன்னால் கோபப்பட மாட்டியே என்றான் வருண். சரி சொல்லு என்றான் ஆதி. துளிரை பில்டிங் பிளான் டிராயிங் செய்ய வீட்டுக்கு அனுப்புகிறேன். வீட்டில் உள்ள டிராயிங் ரூமில் டிரா பண்ணட்டும். உனக்கு பிடிக்கவில்லை என்றால் அனுப்பிவிடலாம். நீ அவங்கள பார்க்க கூட வேண்டாம், கேமராவில் பாரு. எனக்கு கால் மட்டும் செய், பார்த்து கொள்ளலாம் என்றான் வருண். ஓகே, உன் விருப்பம் என்றான் ஆதி. இது போதுண்டா என்றான் வருண். அன்று மழை பெய்ததால் ஆட்டோவில் தான் ஆஃபீஸுக்கு வந்தாள் துளிர். அவள்கிட்ட வண்டி இல்லை. அதனால் கால் டாக்ஸி புக் செய்து கொண்டு அந்த பிரம்மாண்டமான ஏகே வீட்டின் முன் வந்தாள் துளிர். அதற்குள் செக்யூரிட்டியிடம் ஃபோன் செய்து சொல்லியிருந்தான் வருண். அவளை செக்யூரிட்டி உள்ளே அனுமதித்தார். உள்ளே வந்தாள். யாரும் அவளை கண்டு கொள்ளவில்லை. உடனே வருணுக்கு கால் செய்தாள். என்ன செய்யணும், எங்கே செல்லணும் என்று கேட்டாள் துளிர். 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணு என்று சொன்னான் வருண். உடனே ஆதிக்கு கால் செய்து, துளிர் வந்துவிட்டா நீ ரூமை சொல்லிவிடு, அவ டிராயிங் செய்வாள் என்றான் வருண். இருடா, ஒரு அரை மணி நேரம் வெயிட் செய்யட்டும், அப்போ தான் நான் அருமை அவளுக்கு தெரியும் என்றான் ஆதி. 10 நிமிடம் ஆனது, யாரும் கூப்பிடவில்லை. எவ்வளவு நேரம் வெயிட் செய்வது, ஒரே போராக இருந்தது. அங்கிருந்து ஒரு பெரிய செடியை கீழே நன்கு கிளீன் செய்து அதை நன்றாக மேலே தூக்கி அழகாக கட்டினாள். அங்கிருந்த செடிகளை சீராக கட்ட செய்தாள். ஆதி பால்கனியில் நின்று கொண்டு துளிரை பார்த்தான். இருவரும் எல்லோ ட்ரெஸ் இருந்ததை பார்த்து அதிர்ந்தான். பிறகு அட, இந்த செடியை இவ்வளவு அழகாக செய்து விட்டாளே என்று நினைத்தான் ஆதி. ஒரு தோட்டக்காரன் வந்து நல்லா இருக்கு மேடம் என்றான்.
அண்ணா, மற்ற செடிகளையும் இதே மாதிரி கட் செய்து விடுங்கள் என்றாள் துளிர். இங்கே என்ன வேலை உனக்கு? நீ யார் இவர்களுக்கு ஆர்டர் செய்ய? உன்னை யார் உள்ளே விட்டது? செக்யூரிட்டி என்று அழைத்தாள் இயல். துளிர் மௌனமாக இருந்தாள். பக்கத்தில் இருந்த செக்யூரிட்டி வருண் சார் அனுப்பியிருக்கார் என்று சொன்னான். பிறகு கொஞ்சம் அமைதியானாள். இங்கு அதிக நேரம் நிற்காதே, சீக்கிரம் கிளம்பு என்று அதிகாரமாக சொல்லிவிட்டு இயல் கிளம்பினாள். அவ்வளவு பேசினா இயல், அவ ஏன் வாயே திறக்கலை, நம்ம கிட்ட தான் வாயாடுவா போல என்று எண்ணினான் ஆதி. வருண் ஏகேவிடம் துளிரை வீட்டிற்கு அனுப்பியிருக்கேன் அங்கிள், ட்ரா செய்வதற்கு ரூமுக்கு அனுப்பிவிடுங்கள். அங்கு துளிரை வெளியே நிற்க வைத்திருக்கான் ஆதி என்றான் வருண். சரி, நான் வீட்டிற்கு சென்று பார்க்கிறேன் என்று ஏகேவும் கிளம்பினார். வீட்டிற்கு வந்தார் ஏகே. துளிர் வெளியில் நின்றிருப்பதை பார்த்தார். ஆதி ரொம்ப ஈகோ பிடித்தவன், பெண்கள் என்றாலே பிடிக்கல இவனுக்கு என்று நினைத்து கொண்டு காரிலிருந்து கீழே இறங்கினார் ஏகே. வாமா உள்ளே என்று சொல்லி அழைத்து கொண்டு டிராயிங் ரூமில் விட்டு டிரா செய்ய சொன்னார் ஏகே. சரி, நீ டிரா பண்ணிட்டிரு, நான் வரேன் என்று சொல்லி சென்றார் ஏகே. நேரே ஏகே ஆதி ரூமுக்கு சென்றார். ஆதி, அந்த பெண்ணை பிளான் டிரா செய்ய சொல்லியிருக்கேன், டிராயிங் ரூமில் இருக்கா, இங்கிருந்து கேமராவில் பார், பிடிக்கவில்லை என்றால் வருண்கிட்ட சொல்லி அனுப்பிவிடு என்று சொல்லிவிட்டுவிட்டு சென்றார் ஏகே. லேப்டாப்பை ஆன் செய்து துளிர் என்ன செய்கிறாள் என்று பார்த்து கொண்டிருந்தான் ஆதி. அவள் ஏதோ டாட் வைத்து கொண்டிருந்தாள். பெரிய ஒயிட் போர்டில் இவ என்ன கோலம் போட போகிறாளா என்று ஆதி நினைத்து கொண்டிருந்தான். சிறிது நேரத்தில் பணிப்பெண் ஸ்நாக்ஸ் கொடுத்துவிட்டு சென்றாள். அதை எடுத்துக்கொண்டே அவளை வரைவதை பார்த்தான் ஆதி. துளிர் வரைவது கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. போக போக நன்றாக டிரா செய்து கொண்டிருந்தாள் துளிர். அவனுக்கே ஆச்சரியமாக இருந்தது. உடனே சிசிடி கேமரா கனெக்ஷனை டிவியில் கொடுத்து துளிர் வரைவதை இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான் ஆதி. அமேசிங் டிராயிங் என்றான் ஆதி. உடனே வருணுக்கு கால் செய்து சீக்கிரம் வா என்று அழைத்தான் ஆதி. ஏண்டா இவ்வளவு நேரத்திற்கு கால் செய்து கூப்பிடுற என்றான் வருண். அப்பொழுதுதான் டைம் பார்த்தான். 10 o'clock என்று காட்டியது. சரி வரேன் என்று சொல்லி கிளம்பினான் ஆதி. டின்னர் சாப்பிட்டு கொண்டே துளிர் வரைவதை பார்த்து கொண்டிருந்தான். மெஷர்மெண்ட்டோட அந்த டிராயிங் அவ்வளவு பக்காவாக வரைந்து கொண்டிருந்தாள் துளிர். என்னடா ஆச்சு, அவளை இன்னும் வீட்டுக்கு அனுப்பவில்லையா என்று கேட்டான். டைம் 11 o'clock ஆகுது என்றான் வருண். டிவியை காட்டினான் ஆதி. ஏய், இன்னுமா வரைகிறா, நல்லா ட்ரா பண்ணுறாங்க என்றான் வருண்.
என்னடா இவ்வளவு பயம் பயப்படுற என்றான் ஆதி. ஆமாண்டா, அவ சின்ன பொண்ணு பாவம், நைட்டாக இருக்கு, புது இடம், பெரிய இடம், யாரையும் தெரியாது இங்கே என்றான் வருண். வீட்டிற்கு அனுப்பிடலாம், நாளை ஆஃபீஸில் பார்க்கலாம், அவங்க அம்மா காணும் என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார் என்றான் வருண். எனக்கு தெரிந்து அவள் எந்த ஃபோனையும் அட்டன் செய்யவில்லை, அதே மாதிரி யாருக்கும் கால் செய்யவில்லை என்றான் ஆதி. அடப்பாவி, அவ்வளவு மும்முரமாக பார்த்துக்கிட்டு இருக்க என்றான் வருண். நல்லா ட்ரா பண்ணுறா, பார்த்துக்கிட்டு இருந்தேன் என்றான் ஆதி. என்னடா இரண்டு பேரும் சேம் கலர் எல்லோ ட்ரெஸ் என்றான் வருண். ஆமாண்டா என்றான் ஆதி. அவங்க உன்னை பார்த்தாங்களா என்று கேட்டான் வருண். இல்லை, நான் ரூமை விட்டு வெளியே கூட போகவே இல்லை என்றான் ஆதி. அவங்களுக்கு நீ என்ன ட்ரெஸ் போட்டிருக்கிற என்று கூட தெரியாது, ஆனால் ரெண்டு பேரும் மேட்சாக இருக்கீங்க என்றான் வருண். எனக்கே தெரியல, ஆச்சரியமாக இருக்கு என்றான் ஆதி. துளிருக்கு கால் செய்து வீட்டிற்கு வருவதற்கு லேட் ஆகும் என்று கால் செய்தாயா என்று வருண் கேட்டான். ஈவினிங்கே கால் செய்துவதற்கு லேட் ஆகும் என்று சொல்லியிருந்தேன், ஆனால் இவ்வளவு லேட்டாகும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை என்றாள் துளிர். திரும்பவும் கால் செய்து கொஞ்சம் லேட்டாகும் என்று சொல், நான் உங்களை ட்ராப் பண்ணுறேன், அங்கிள் என்னை ட்ராப் செய்ய சொல்லியிருக்காங்க என்றான் வருண். சரி சார், நான் ஃபஸ்ட்டு கால் செய்து சொல்லிவிடுகிறேன் என்றாள் துளிர். ஃபோனை கட் செய்துவிட்டு வருண் ஏகேக்கு கால் செய்தான். அவர் உடனே துளிர் நல்லா வரைகிறா என்றார். ஆமாம் அங்கிள் என்றான். நீங்கள் தூங்குங்க அங்கிள், நான் போய் துளிரை ட்ராப் செய்கிறேன் என்றான் வருண். நீ இங்கே தான் இருப்ப, அப்போ நான் நிம்மதியாக தூங்குறேன், நீ சேஃபாக ட்ராப் செய்துவிடு என்றார் AK. Okay uncle, good night என்றான் வருண். இந்த கதை எப்படி இருந்தது என்று சொல்லுங்கள்.